வணக்கம். You Tube பில் "Export Training Rameshkumar" சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று Click செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளைக் கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் காலணிகள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திரு ஸ்ரீனிவாசன், காலணி தயாரிப்பாளர், வேலூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் காலணிகள் தயாரிப்பில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாகவும் ஏற்றுமதியில் முன்னணி நாடாகவும் உள்ளது. இந்தியாவில் ஆண்டுக்கு 22 ஜோடி பில்லியன் காலணிகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்தியாவில் ஆண்டுக்கு 22 ஜோடி பில்லியன் காலணிகள் தயாரிக்கப்படுகின்றன. இது கொஞ்சம் கட் பண்ணு, சரியில்லை.